வணக்கம். அமெரிக்காவோட இந்த புது வரிகள், சாத்தியமான வரிகள் உலக பொருளாதாரத்துல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது தான் முக்கியமா பேசுது. இதுல ஒரு வரலாற்று விஷயத்தை சொல்றாங்க இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல அமெரிக்கா இதே மாதிரி பாதுகாப்புவாத கொள்கைகளை ஃபாலோ பண்ணப்ப என்ன ஆச்சுன்னு உங்க குறிப்பு சொல்லுது.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல வந்து அமெரிக்க தொழில்களை காப்பாற்றுறோம்னு சொல்லி இந்த வரிகளை கொண்டு வந்தாங்க. ஆனா உண்மையில அது என்ன பண்ணுச்சுன்னா, ஏற்கனவே இருந்த பொருளாதார சிக்கலை இன்னும் பெருசாக்கிடுச்சு. உலக அளவுல அந்த பெரும் மந்த நிலை, கிரேட் டிப்ரெஷன் வரத்துக்கு இதுவும் ஒரு காரணமா அமைஞ்சது. சோ பார்க்க நல்ல நோக்க மாதிரி தெரிஞ்சாலும் விளைவு ரொம்ப மோசமா இருந்திருக்கு. இது வந்து இந்த மாதிரி பாதுகாப்பு வர்த்தக கொள்கைகளுக்கு எதிரா ஒரு பெரிய வரலாற்று எச்சரிக்கை மாதிரி.
ஓ, அப்போ வரலாறு சொல்ற பாடம் என்னன்னா, தடையற்ற வர்த்தகம், அதாவது ஃப்ரீ ட்ரேட்ல சில பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதிரி கடுமையான பாதுகாப்பு கொள்கைகள் வந்து அதை விட பெரிய பாதிப்பை கொடுக்கும்னு சொல்றீங்க. சரி, இப்போ இந்த வரலாற்றை விட்டுட்டு எதிர்கால கணிப்புகளுக்கு வருவோம்.
இப்ப ப்ளூம்பர்க் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வரிகளால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள உலக பொருளாதாரத்துல கிட்டத்தட்ட ரெண்டு ட்ரில்லியன் டாலர் இழப்பு வரலாமா. ரொம்ப பெரிய தொகை. அது மட்டும் இல்ல, ஓஇசிடின்னு சொல்ற அமைப்பு, அதாவது வளர்ந்த நாடுகளோட கூட்டமைப்பு, அவங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான உலக ஜிடிபி வளர்ச்சி கணிப்பை கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி டபிள்யூடிஓ, உலக வர்த்தக அமைப்பு, அவங்களும் டூ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ்ல இருந்து டூ பாயிண்ட் டூ பர்சன்டேஜா குறைச்சிட்டாங்க.
இந்த பர்சன்டேஜ் எல்லாம் கேட்கறதுக்கு சின்னதா தெரியுது, அரை சதவீதம், புள்ளி ஆறு சதவீதம். ஆனா நூறு ட்ரில்லியனுக்கு மேல இருக்கிற உலக பொருளாதாரத்துல இதோட உண்மையான இம்பாக்ட் எப்படி இருக்கும்?
இந்த சின்ன சதவீத மாற்றங்கள் கூட நீங்க சொன்ன மாதிரி பல லட்சம் கோடி டாலர் இழப்பை குறிக்குது. இது எப்படி வெளியில தெரியும்னா, வேலை இழப்புகள் வரும், சப்ளை செயின்ல தடங்கல், அதாவது பொருள் தயாராகி உங்க கைக்கு வர்றதுல தாமதமாகும், செலவு அதிகமாகும், பங்குச்சந்தை சரியலாம், அப்புறம் முக்கியமா பணவீக்கம். அமெரிக்கால இப்ப சமீபத்துல பணவீக்கம் கொஞ்சம் ஏறுச்சு இல்லையா? ஜூன்ல டூ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட், மே மாசம் டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டா இருந்தது. இது ஒரு ஆரம்பம் தான் அப்படின்னு உங்க ஆதாரம் எச்சரிக்குது. ஏன்னா இப்போதைக்கு இறக்குமதி பண்றவங்க வரி வர்றதுக்கு முன்னாடியே நிறைய பொருள் வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா அந்த ஸ்டாக் தீர்ந்ததும்
ஆமா, தீர்ந்ததும் புது வெளியில தான் வாங்கணும்.
கரெக்ட், புது வரியோட வாங்கும்போது இறக்குமதி செலவு பயங்கரமா ஏறும். அதனால நீங்க கடையில வாங்குற பொருளோட விலையும் ஏறும். அதுதான் நேரடி பாதிப்பு.
இது சில பெரிய கம்பெனிங்க மேல இப்போவே தெரிய ஆரம்பிச்சிடுச்சா? உங்க குறிப்புல ஆப்பிள், ஃபோர்ட் பத்தி எல்லாம் இருந்துச்சு.
ஆண்டுல எண்ணூறு மில்லியன் டாலர் வரி செலவு பண்ணிருக்காங்க. அடுத்த காலாண்டுல இது ஒன் பில்லியனா கூட ஆகலான்னு அந்த ஆதாரம் சொல்லுது. இது வந்து அவங்க எங்க பொருட்களை தயாரிக்கிறதுங்கிற முடிவே பாதிக்குதாம். சீனாலயா, இந்தியாலயா, வியட்நாம்லயான்னு. அப்புறம் ஃபோர்டு, அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரெண்டு பில்லியன் டாலர் வரைக்கும் பாதிப்பு வரலாமா. இந்த வரிகளால ரெண்டு வருஷத்துல மொத தடவையா ஒரு காலாண்டுல நஷ்டம் காட்டியிருக்காங்கன்னு உங்க குறிப்பு சொல்லுது. ஸ்டெலாண்டஸ்னு இன்னொரு கம்பெனி, அவங்களும் ஒன் பாயிண்ட் நைன் பில்லியன் பாதிப்பை பதிவு செஞ்சிருக்காங்க.
அப்போ இது சும்மா கம்பெனிகளோட லாப நஷ்ட கணக்கோட நிக்காது போல. இதோட தொடர் விளைவுகள் எப்படி இருக்கும்?
இப்போ கம்பெனிங்க இப்படி நஷ்டமடைஞ்சா என்ன பண்ணுவாங்க? புதுசா தொழில் தொடங்குறது, புதுசா ஆள் எடுக்கிறது, புதுசா முதலீடு செய்யறது, உற்பத்தியை குறைக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து மொத்தமா ஒரு நாட்டோட பொருளாதார வளர்ச்சி, அதாவது ஜிடிபியை பாதிக்கும்.
ட்ரம்ப் டீமுக்கு இதோட பாதிப்பு பத்தி தெரியும்னு தெரிஞ்சும் ஏன் இந்த பாதி எடுக்கிறாங்க?
கருவூல செயலர், வர்த்தக செயலர் மாதிரி பெரிய பதவிகள்ல இருக்கிறவங்க நிதித்துறையில நல்ல அனுபவம் உள்ளவங்க தான். ஆனாலும் வேற சில காரணங்களுக்காகவோ இல்ல வேற நோக்கங்களுக்காகவோ அவங்க தெரிஞ்சே இந்த பாதுகாப்புவாத பாதையை தேர்ந்தெடுக்கிற மாதிரி இந்த வீடியோல விவாதிக்கிறாங்க. இதுல ஆழமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அதாவது நம்ம உலக பொருளாதாரம் எல்லாம் எப்படி ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆயிருக்குன்னு இது காட்டுது. ஒரு நாடு தன்னோட உள்நாட்டு பொருளாதாரம்னு நினைச்சு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனா அது எப்படி உலகம் முழுக்க வியாபாரம், டெக்னாலஜி, கார் தொழில் மாதிரி விஷயங்கள் கடைசியா உலகம் முழுக்க இருக்கிற உங்கள மாதிரி தனி மனுஷங்க வரைக்கும் எல்லாரையும் பாதிக்குதுன்னு இந்த ஆதாரம் நல்லா காட்டுது.
நிச்சயமா இந்த வர்த்தக கொள்கைகள்லாம் சும்மா பேப்பர்ல படிக்கிற நியூஸ் இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவைன்னு இந்த ஆய்வு நமக்கு ஞாபகப்படுத்துது.
கடைசியா ஒரு கேள்வி மனசுல வருது. ஒருவேளை நீங்க யோசிச்சு பாக்குறதுக்காக, வரலாறும் சரி இப்போதைய கணிப்புகளும் சரி இந்த பாதுகாப்பு கொள்கைகளோட ஆபத்தை இவ்ளோ தெளிவா காட்டுது. அப்படி இருக்கும்போது தடையற்ற வர்த்தகத்துல இருக்கிறதா சொல்ற சில நியாயமற்ற விஷயங்களை சரி செய்ய இந்த மாதிரி பெரிய அளவுல வரி போடுறத தவிர வேற என்ன வழிகள் இருக்கலாம்?